விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் விஜய் சித்ரா நடித்தார். அவரின் மறைவிற்கு பிறகு முல்லை கதாபாத்திரத்தில் அறிவுமணி நடித்தார். சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் போது சினிமா வாய்ப்பை பெற்றார். மிரல், ரிபப்ரி போன்ற படங்களில் நடித்தார். தற்போது கவின் நயன்தாரா நடிக்கும் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்படம் குறித்து அறிவுமணி கூறியதாவது: நயன்தாரா படத்தில் நடிப்பேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவரின் படத்தில் நடிப்பதை நான் ஆசீர்வாதமாக நினைக்கின்றேன். படப்பிடிப்பிற்கு வந்தவுடன் தனது வேலையை பார்ப்பார். எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டார். நான் பள்ளி நாட்களில் மோன் ஆக்டிங் செய்யும் போது எனது நண்பர்கள் நீ ஏன் சினிமாவில் முயற்சி செய்யக்கூடாது என்று கூறினார்கள். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் சென்னைக்கு தனியாக வந்தேன். பலரிடம் வாய்ப்பு கேட்டேன். இறுதியாக யூடியூபில் குறும்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றேன். சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் போது சினிமா வாய்ப்புக்கான தேடலில் ஈடுபட்டேன். ஆனால் தேதி பிரச்சனை காரணமாக பல பட வாய்ப்புகளை நழுவ விட்டேன். இப்போது ரிஸ்க் எடுக்கவில்லை என்றால் பெட்டிக்குள் இருப்பது போல ஆகிவிடும். எனவே தைரியமாக ரிஸ்க் எடுத்து சீரியலில் இருந்து வெளியேறினேன். திடீரென்று திரைப்படங்களில் நடிப்பது என்பது போராட்டமான விஷயம். நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பணம் தேவை. சீரியலில் நடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமித்து வைத்தேன். அதன் மூலமாக